அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். திரு நடிகர் பிரசாந்த் அவர்கள், நீண்ட நாட்களாக எனக்கு மனோகரா, வீரபாண்டிய கட்டபொம்மன் இந்த மாதிரி சரித்திர படத்தில் நடிக்க வேண்டும் என்று ஆசை. அதுவும் உங்களுடைய கதைவசனத்தில் நடிக்கும் வாய்ப்பு கிடைக்குமா?
ஒரு வரலாற்று நாயகன் பாத்திரத்தில் தம்பி பிரசாந்த் நடித்து பார்க்க வேண்டும் என்ற தணியாத ஆசை இந்த அண்ணனுக்கும் உண்டு.
இயக்குனர் பாலா அவர்கள், வணக்கம் முதல்வர் அவர்களே. மறக்க முடியுமா படத்தில் கதை வசனத்தோடு காகித ஓடம் பாடலும் எழுதினீர்கள். அந்த பாடலை மாயவநாதன் அவர்களால் எழுத முடியாமல் போனதுக்கு பின் நீங்கள் எழுதினீர்கள். அவர் எழுத முடியாமல் போன காரணம் பற்றி சொல்வீர்களா?
அது ஒரு புதுமையான காரணம்தான். அந்த சோகப்பாட்டிற்காக தத்தகாரத்தை இசையமைப்பாளர் ராமமூர்த்தி மாயவநாதன் மாயவநாதன் என்று பாடலாசிரியரின் பெயரையே சொன்னபோது மாயவநாதன் அவர் தன்னையே கேலி செய்வதாக கருதி கொண்டு சினந்து வெளியேறிவிட்டார்.
இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகரன் அவர்கள், அடுத்த பிறவியில் நீங்கள் யாராக பிறக்க ஆசைப்படுகிறீர்கள்?
நான் நானாக பிறக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறேன்.
நடிகர் சிம்பு அவர்கள், உங்கள் பேரனாக ஒரு கேள்வி கேட்க ஆசைப்படுகிறேன். தினமும் அரசியல் கட்சி தொண்டர்கள், மக்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் சந்திக்கிறீர்கள். ஒரே ஒரு நாள் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு ஒரு நாள் அவகாசம் கிடைச்சதுன்னா அதை எப்படி கழிப்பீர்கள்?
நீ என் பேரனாக கேள்வி கேட்டால் நான் உன் தாத்தாவாக உனக்கு பதில் சொல்வேன். ஒரு மணி நேர அவகாசம் கிடைத்தாலும் முரசொலிக்கு கடிதம் எழுதி முடித்து விடலாம், கவிதை எழுதிவிடலாம், கோட்டைக்கு சென்று கோப்புகளை பார்க்கலாம், எஞ்சிய நேரம் என் அரும் உடன்பிறப்புகளை சந்தித்து உரையாடலாம். இப்படியே நினைவுகள் என்னை செயல்பட வைக்கும்.
இயக்குனர் திரு கே.எஸ். ரவிக்குமார் அவர்கள், தமிழ் படங்களுக்கு தமிழில்தான் பெயர் வைக்க வேண்டும் என்று நிறைய பேர் ஆசைப்பட்டார்கள். சிலர் தவித்தார்கள், சிலர் அச்சுறுத்தினார்கள், சிலர் அராஜகம் பண்ணினார்கள். அந்த சூழலில் முதல்வரானதும் நீங்கள் தமிழில் பெயர் வைப்பவர்களுக்கு முழு வரிவிலக்கு என்று அறிவித்தீர்கள். ஒரே நாளில் எல்லாமே மாறிவிட்டது. இந்த சாதுரியம், புத்திசாலித்தனம், ராஜதந்திரம் உங்களுக்கு மட்டும் எப்படி சாத்தியப்படுகிறது?
நான் தமிழை மட்டுமல்ல, தமிழரையும் ஆய்ந்து அறிந்தவன். அதன் விளைவுதான் இந்த ராஜதந்திரம்.
நடிகர் திரு விஜய் அவர்கள், நீங்கள் சின்ன வயசில் வீட்டில் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றிருக்கீங்களா? நல்ல பிள்ளையாக இருந்திருக்கீங்களா? இல்லை சேட்டை செய்கிற பிள்ளையாக இருந்திருக்கிறீங்களா?
தம்பி, சின்ன வயசிலேயே பெரியார் பின்னால் ஓடும் பிள்ளையாக ஆனதுனால வீட்டார், தெருவார், ஊரார் என்னை வெறுப்போடு பார்த்து இது உருப்படாது என்று சாபம் கொடுத்து கொண்டிருந்ததை அப்போதே நான் கேள்விப்படாமல் இல்லை.
நடிகர் விஜய், மற்றொரு கேள்வி. கலை, அரசியல் இந்த இரண்டில் எதில் உங்கள் ஆன்மா திருப்தி அடைகிறது?
ஆன்மாவில் எனக்கு நம்பிக்கை இல்லை. கலை எனக்கு உற்சாகத்தை வழங்கியது. அரசியல் என் பயணத்தில் ஊக்கத்தை வழங்கியது.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.